தூரம் போவோமா, உள்ளம் அங்கே போகுதம்மா. ஆகாய பந்தலிலே தூரம் போவோமா, உள்ளம் அங்கே போகுதம்மா. तं यच्च विश्वं सुरनरगजगो भोगिगन्धर्वदैत्यैः चित्रं रं रम्यदेवं त्रिभुवनवपुषं विश्वमेशं नमामि. नमो भगवते रुद्राय. वारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं
மழையா இருக்கு, தொடர்ந்து மழை, சளி, காய்ச்சல், இருமல், காய்ச்சல் இல்லை, இருமல் இருமல் இருமல். இப்பவும் இன்னும் சரியா ஆகல, வீடியோ போடவும் முடியல. என்னெல்லாம் காட்டுது அப்படின்னா, அப்துல் கலாம் சேட்டலைட்டை விடுறதுக்கு முன்னாடி அந்த இதெல்லாம் கம்போஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த லைட் என்னமோ ஆன் பண்ணாங்களா, அது அந்த ஆக்டிவேஷன் ஆகலை. அங்கேருந்து அப்துல் கலாம் ஃபோன் பண்றாரு சினிமா தியேட்டர் ஓனர் வீட்டுக்கு. அப்புறம் நான் சில கைடன்ஸ் கொடுக்குறேன், அது சரியாயிருச்சு, அது எனக்கு காட்டுது. அப்புறம் அம்பிகா ராதாவோட சொத்து விஷயம் யாரோ அதை ஆக்கிரமிச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு அந்த ஏதோ ஒரு பிரச்சனை காட்டுது. எம்ஜிஆர்ட்ட போ, எம்ஜிஆர் வந்து சரி பண்ணுவாரு அப்படிங்கும்போது எம்ஜிஆர் தான் அந்த பிரச்சனை சரி பண்ண அம்பிகா ராதா காட்டுது. அப்புறம் அருணாப் கோஸ்வாமி அப்படின்னு ஒரு பத்திரிகை, இந்த நியூஸ் 79 என்னமோ ஒரு அர்ணாப் கோஸ்வாமி காட்டுது. ஏன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அவரை வந்து கைது செய்யும் போது எங்க பாப்பா தான் டிவி பார்த்துட்டு இருப்பா. எதேச்சும் அந்த நியூஸ் ஓடுது பாப்பாக்கு சாப்பாடு கொடுக்கும்போது. அப்போ அர்ணாப் கோஸ்வாமி அந்த வேன்ல கைது பண்ணி ஏத்திட்டு போகும்போது அவர் வந்து கத்துறாரு, என்னை இந்த ஃபீல்டுக்கு கொண்டு வந்த அந்த முக்கியமான நபரு நான் இப்ப கைதாகி போறதை பார்க்கணும் அப்படின்னு அவர் பாட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த கத்துற ஸ்டைல் எல்லாம் என்னை மாதிரிதான் இருக்கும். அநியாயத்தை தட்டி கேட்கிறார் பாரு, அந்த ஸ்டைல் எல்லாம் நான் கூட பாத்துக்கிட்டே இருப்பேன். இந்த ஆள் பேசுற ஸ்டைல் என்ன மாதிரியே இருக்கு அப்படின்னு. ஆனா அர்ணாப் கோஸ்வாமிக்கும் அவரு மிலிட்ரியில இருக்கும்போது, மிலிட்ரியில ரிட்டையர்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறம் கடையநல்லூர் கூட்டு வர்றாங்க. அவரு கேட்கிறாரு, அர்ணாப் கோஸ்வாமி கிட்ட கேளுங்க கடையநல்லூர் நந்தினி யாருன்னு. அவருக்கும் டர்னிங் பாயிண்ட் நான் தான். அந்த மிலிட்ரியில முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நான் தான் இந்த ஊடக பிரிவை நான் தான் காமிச்சிருக்கிறேன். எங்கெங்க அநியாயம் நடக்குதோ அதெல்லாம் பப்ளிக்ல சொல்லு அப்படின்னு. அர்ணாப் கோஸ்வாமியும் காட்டுது, அவருக்கும் டர்னிங் பாயிண்ட் நான் தான். அப்புறம் என்ன யார் காட்டுது? நான் சுருக்கமாக தான் சொல்றேன், எல்லாருக்கும் தனித்தனியா ஒவ்வொரு கதையா சொல்றேன். அப்புறம் குன்னக்குடி வைத்தியநாதன், அன்னைக்கு வந்து குன்னக்குடி வைத்தியநாதன் வந்திருந்தாரு. அப்படி குன்னக்குடி வைத்தியநாதன்ல பெங்களூர் ரமணி அம்மாள், பெங்களூர் ரமணி அம்மாள் வந்திருந்தாங்க. அது அந்த இது காட்டுது, அது ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் நானு, மணிரத்னம், டைரக்டர் அரவிந்தராஜ், புலன் விசாரணை படம் நினைக்கிறேன். அரவிந்தராஜ் ஊமை விழிகளா, இன்னொரு படம் அரவிந்தராஜன் கூப்பிட்டு சீரியல் எல்லாம் கூட நடிச்சிட்டு இருப்பாரு. அரவிந்தராஜ், மணிரத்னம், பக்கத்துல அந்த பெங்களூர் ரமணியம்மா உட்காந்துருக்குறாங்க. அப்புறம் சந்திரமௌலி எழுத்துட்டு நாங்கள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனோம். ஹோட்டல்லாம் பெரிய ஹோட்டல் கிடையாது, சும்மா அந்த பஸ்ஸில் அந்த ரோட்ல போகும்போதே ரோட்டடியில் ஒரு சின்ன கேன்டீன் மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஓட்டு அந்த ஓலை இதெல்லாம் போட்டு சின்ன இது மாதிரி. அதுல இவங்க நாங்க கார்ல போய் வேன்ல போய்கிட்டு இருக்கும்போது கார்த்திக் வந்து தொடைய பிடிச்சி கிள்ளி அப்படி கிண்டி விட்றா காலை. ஆடு கத்துறவங்க முன்னாடி உட்காந்துருக்க மணி என்னாச்சு இவளுக்கு பசிக்குதா அப்படின்னு அவங்க உட்காந்து டிரைவர் நீ 3 பேரும் பண்ற தில்லுமுள்ள பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். சந்திரமௌலி, அப்புறம் கார்த்திக்கு, மணிவண்ணன், அப்புறம் நாங்க இன்னும் கூட 2-3 பேரு, ஆர் சுந்தரராஜனுக்கும் நான் தான் டர்னிங் பாயிண்ட். அவங்க அதெல்லாம் நாங்க உட்காந்து சாப்பிட்றது. அவரை எனக்கு மணிவண்ணன் ஐயோ உன்னை ஊட்டி விட்டாதான் சாப்பிடுன்னு சொன்னாங்க, அந்த இது காட்டுது. அப்புறம் சந்திரமௌலி சந்திரமௌலி அப்படின்னு கூப்பிட சொல்லு அப்படின்னு கூப்பிடு அப்படின்னு கார்த்திக் என்கிட்ட சொன்னாரு. கார்த்திக் சொன்ன உடனே எனக்கு பயமா இருக்குது, அந்த ஏத்த டேபிள மௌலி உட்காந்துருக்காரு, பேச சொல்லி கூப்பிடுவாரு. நான் மாட்டேன், நீ கூப்பிடு பாப்பா சந்திரமௌலி அப்படின்னு கூட படக்குன்னு டேபிள் கடியில கொஞ்சிக்கிடுவேன். கார்த்திக் வந்து கை கட்டுவாரு, இரு இரு வேற வேற எங்க பார்த்துட்டு இப்ப திருப்பி கூப்பிட்டே இருந்தாங்க சந்திரமௌலி அப்படின்னு படக்குன்னு கொஞ்சிக்கிடுவேன். அது அந்த சீன்ஸ் எல்லாம் காட்டுது, அது காட்டுது. இதெல்லாம் வருஷம் ஒன்னா போடணும் இத்தனை நாள் இது. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன காட்டுச்சு, அர்ணாப் கோஸ்வாமி சொல்லிட்டேன். அப்துல் கலாமுக்கு வந்து நிறைய தடவை மங்களசுந்தரி தேட்டர் ஓனர் வீட்டுக்கு, தேட்டருக்கு தான் போனர் வரும், தேட்டருக்கு தான் போன் வரும், என்னைய கூப்பிட்டு போவாங்க. அந்த அப்துல் கலாம் லைன்ல இருக்காரு அப்படின்னு. அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சுட்டு அவர் கூப்பிடுவாரு. அப்துல் கலாமும் நான் கைடன்ஸ் கொடுப்பேன். இப்படிதான் அக்னி 1, அக்னி 2, அக்னி 3 அதெல்லாம் வந்து என்ன பேர் தெரியாது, நான் கோளோட பேர் தப்பா சொல்லுவேன், ஆனா வேற அந்த கோளோட பேர் எனக்கு அந்த அளவுக்குலாம் அறிவியல் அதிகமாக கிடையாது.
அதெல்லாம் கைடன்ஸ் கொடுக்கும்போது அங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் thank you madam, thank you madam லைன்ல வந்துட்டு வந்துட்டு பேசிட்டு போவாங்க. இந்த சம்பவம் நடந்தது உண்மையா அப்படிங்கறத நீங்க இப்போ அப்துல் கலாம் இறந்து போயிட்டாரு. இவரு அவர் கூட யாரெல்லாம் வேலை பார்த்தாங்களோ அவங்கள்ட்ட கேட்கலாம். அவர் கூட 4-5 பிராமின்ஸ் வந்திருந்தாங்க. அவர் கூட வேலை பார்க்குறவங்க ஃபாரினர்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க சொன்னாலே அவங்கள்ட்ட கேட்கலாம். கார்த்திக்கிட்ட கேட்கலாம். நீங்க எல்லாரும் ஹோட்டல்ல நீங்க சாப்பிட போனீங்களா, சந்திரமௌலி சந்திரமௌலி. கார்த்திக் வந்து அந்த நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது என்னுடைய உணர்வு தான், நான் வந்து பாஸ் பண்ணி விடுறேன். அதுக்கப்புறம் ஒரு தடவை நிறைய தடவை நாங்க சந்திப்போம். அப்புறம் மணிவண்ணனும் நானும் ரயில் தண்டவாளத்துல, அந்த தண்டவாளத்துல அவரு, நான் அந்த தண்டவாளத்துல, 2 பேரும் நடந்து போய் அதெல்லாம் காட்டுது. இப்படி நிறைய விஷயங்கள் வீடியோ போடலாம். ஆனா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. இன்னைக்குதான் நான் கொஞ்சம் பரவாயில்ல. வேற என்னது, அர்ஜுன் காட்டுது, சினிமா நடிகர் அர்ஜுன். ஹிந்தி நடிகர்கள் நிறைய பேர் காட்டுது. சல்மான் கான், ஷாருக் கான், யார் பேருமே ஞாபகமே வராது, நிறைய பேர் காட்டுது. நீங்க ஹிந்தி டைரக்டர்ஸ்டையும் கேட்கலாம், ஹிந்தி மியூசிஷியன்ஸ்டையும் கேட்கலாம். அதுக்கப்புறம் அம்பிகா ராதா. ஆமா, அந்த அவர் பேர் என்ன மறந்து வச்சே. சரி, அதை பத்தி அப்புறம் பேசுவோம். என்னமோ விஜயகாந்துக்கு ராதிகா தான் எப்படி நடக்கணும், எப்படி இது பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அவன் அங்க வந்து புலம்பிட்டு இருப்பான் தியேட்டர்ல வந்துட்டு, ராதிகா என்னைய அப்படி நடா இப்படி நடா அப்படிங்கிறா, எனக்கு அது எரிச்சலா வருது, என் முடியெல்லாம் அப்படி சுருட்டி சுருட்டி விட்டு இப்படி வச்சுக்கோங்கிறா அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தான். வேற என்ன ராதிகா வந்து இந்த மாதிரி சொன்னானா, அதை நான் ஏற்கனவே பதிவுல போட்டுப்பேன்னு நினைக்கிறேன். இன்னமும் அந்த அந்த நபர், அந்த பத்திரிகையாளர் நபர் நினைக்கிறேன், அந்த ஒரு பத்திரிகை அவர் வந்து நிரூபர், அவர் பேர் வந்து சம்பத்தா ஏதோ ஒரு பேர் கூட மறந்துச்சு, என்னன்னு பாக்குறேன். அந்த நபர் பேர் வந்து சபிதா ஜோசப். சபிதா, அந்த ஆள் கொடுக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ராங், எல்லாமே தப்பு. என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றாரு.
ஆராய்ச்சி பண்ண மாட்டாரா? ராதிகா தான் அவளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தானே, ஏன் சொல்ல வேண்டியது? ராதிகா தான் நம்ம படத்துல அறிமுகம் சொல்லி விஜயகாந்த கூட்டி வந்து நிப்பாட்டினா சொல்ல வேண்டியதுதானே, அதையும் சொல்ல வேண்டியதுதானே. ராதிகா தான் அந்த மாதிரி அதுல எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணணும், இப்ப வர்ற பைசால தன்னை தேடி வர்றவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும், அதே ராதிகா பேரே சொல்லுங்களேன், சொல்ல வேண்டியதுதானே. ராதிகாவும் இவளும் தான் போய் திருப்பதியில போய் கல்யாணம் பண்ணிக்க போனாங்க, அங்க போனாங்க இங்க போனாங்க, அதெல்லாம் போட்ட டிராமா. என் வாயில இருந்து லவ் வர வைக்கிறதுக்கு போட்ட டிராமா. கூப்பிட்டு கேளுங்க ராதிகாட்ட. ராதிகா என்ன இப்படி நடா அப்படி நடான்னு சொல்றான், வந்து எனக்கு எரிச்சலா வருது அப்படிமா. அப்ப நான் வந்துட்டு சொன்னா I know how to talk, how to அந்த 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 வசனங்களை பூரா நான் சொல்லி கொடுத்தேன். இவன் அதை மட்டும் I know I know மட்டும் எடுத்துக்கிட்டான். எங்க போய் சாப்பிட அந்த பப்ளிக்ல போய் சாப்பிட இது பண்ணும் போதெல்லாம் I know I நோன்னு மட்டும் அவன் சொல்லியிருக்கிறான். அவனுக்கு இங்கிலீஷ் புரியாது. அதுக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் வேணா ராதிகா வந்து சொல்லி கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த ஹேர் ஸ்டைல் நான் போட்டது, இப்படி நத்தியில நடுவு இப்படி எடுத்து இப்படி போடுறாங்களே, அது நான் மாத்தி விட்டது, நான் சொல்லி கொடுத்தது. நான் தான் ஹேர் ஸ்டைல் போட்டு விட்டேன். அவனோட ஹேர் ஸ்டைலை மாத்தி விட்டது நானு. அது மட்டும் இல்ல, என்னுடைய நடை, நான் நடக்கிறது எப்படி அப்படிங்கறதெல்லாம் எங்க ஊர் பசங்க, சினிமா ஃபீல்ட்ல இருக்கிற அந்த பசங்க கேமராவை எடுத்துட்டு வந்து அக்கா நடந்து வர மாதிரியே ஷூட்டிங், அக்கா எப்படி நடக்கிறாங்க அந்த நடை பூரா ஷூட்டிங் எடுத்துட்டு போவாங்க. அவங்க என் நடையெல்லாம் ஷூட்டிங் எடுப்பாங்க. நான் நடக்கிறது ஓடுறது அதெல்லாம் விஜயகாந்த் மங்களசுந்தரி தியேட்டர் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பாங்க நாங்க அந்த மைதானத்துல இது பண்றதெல்லாம். அது போக ஸ்கூல்ல நான் விளையாடுறது இது பண்றதெல்லாம் ஸ்கூல்ல இருந்து நடந்து வர்றது அதெல்லாம் இவங்க பார்த்து வச்சுட்டு அது மாதிரிதான் பண்ணுவான். எப்ப பார்த்தாலும் என்ன ராதிகாவையே பேரு சொல்லிட்டு இருக்கிறீங்க மிஸ்டர்? ஐயோ பேரே வாயில வர மாட்டேங்குது. Sabitha Joseph. வாயை திறந்தாலே இந்த ஆளுக்கு எல்லாமே பொய். விஜயகாந்துக்கு கிடைச்ச அத்தனை நல்ல விஷயங்களும் நான் கொடுத்தது, இந்த பாரதி கொடுத்தது. உண்மை எல்லாரும் மறைக்கிறீங்க. கூப்பிட்டு பேசுங்க ராதிகாட்ட உட்காந்து. அவர் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் நடக்காச்சு, இப்படி நட நடன்னு சொன்னோன்னே அவன் எரிச்சலோட என்கிட்ட வந்து சொன்னாத எனக்கு அது பிடிக்கவே இல்லை அப்படின்னு. அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் கலா என்னம்மா, விஜயகாந்த் வந்து அந்த குழு முன்னாடியில எங்கேயோ உட்காந்துருக்கோம், தன்னோட மனைவியை பத்தியே புகழ்ந்து புகழ்ந்து பேசுறோம். உங்களுக்கு வாயை திறந்தா மைக்க கொடுத்தாச்சு, உங்களுக்கு பப்ளிக்ல எல்லாரும் அந்த வீடியோ எல்லாரும் பாக்குறோம்னா வாயை திறந்தா பொய் தான் வருமோ உங்களுக்கு கலாவுக்கு? கலா நீங்க எப்படி இன்சல்ட் பண்ணீங்க விஜயகாந்தா, அவன் எவ்வளவு மன உளைச்சோட வந்தான், கலா என்ன இப்படி சொல்லிட்டா தெரியுமா அப்படின்னு நாங்க அந்த இதுல மீனாட்சி அம்மன் கோவில் படியில உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அழுதான் அவன். அப்ப சொன்னேன், எந்த நடிகைட்டையும் துணை நடிகைட்டையும் எந்த பொம்பளைட்டையும் நீ பேசி வச்சுக்காதீங்க, விஜயகாந்த் வந்தா லேடிஸ்க்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற பேரை நீ வாங்கணும் அப்படின்னு அணு அணுவா செதுக்குனது நானு. விஜயகாந்த் ஒவ்வொரு விஷயங்களும் அணு அணுவா செதுக்குனது நானு. கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்த மாதிரி. அப்புறம் என்ன ஜோசப் நீ என்ன சொல்றாரு, ராதியா விட்டு கொடுத்த வாழ்க்கையா பிரேமலதாவுக்கு?
ராதிகா ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க, டிவோர்ஸ் ஆனவங்க. அவனை அந்த அம்மா கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு தடுத்தது நான் தான். அவன் சும்மா என்ன மிரட்டிக்கிட்டு இருப்பான், நான் ராதிகா கல்யாணம் பண்ண போறேன், கல்யாணம் பண்ண போறேன்னு. அவ அக்காலாம் அன்னைக்கே சொல்றேன், ஏற்கனவே ஒருத்தி கல்யாணம் பண்ணவன போய் நீ கல்யாணம் பண்ணிட்டாரு என்னடா நினைச்சிட்டு இருக்கான்னு அவ அக்கா சத்தம் போட்டான். அது என்னைய என்கிட்ட இருந்து வாயில வரவழைக்கிறதுக்காக போட்ட நாடகம். அந்த அம்மா பாவம் தன்னோட வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிட்டு அந்த நாடகத்துக்கு ஒத்துக்கிட்டது. இந்த தியாகம் யாரும் பண்ண மாட்டாங்க. Sabitha Joseph, I warn you, இன்னொரு தடவை ராதிகா விட்டு கொடுத்த வாழ்க்கை தான் பிரேமலதாவுக்கும் சொல்லக்கூடாது. நான் விட்டு கொடுத்த வாழ்க்கை அது, நான் விட்டு கொடுத்த வாழ்க்கை. அப்புறம் கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜயகாந்த் அவரோட மனைவி கூட்டிட்டு என்னையும் தான் பார்க்க வந்தாரு, என்கிட்ட தான் அறிமுகப்படுத்தினாரே ஒழிஞ்சு ராதிகா கிட்ட போல. நான் அதை தான் அவ அன்னைக்கு கைதார அன்னைக்கு நான் கேட்டேன் பிரேமலதா கிட்ட, எப்ப பார்த்தாலும் உன் வீரத்தை என்கிட்ட வந்து காமிச்சிட்டு இருக்கிற, ராதிகாவையும் அவனையும் தானே சேர்த்து பேசினாங்க, உன் வீரத்தை அங்க போய் காட்டேன் அப்படின்னு காட்டினேன். அதுக்குதான் புளியங்குடி இன்ஸ்பெக்டர் இவங்க நாங்க வந்துட்டோம்ல என்னை பிடிச்சி அடிச்சாங்க. நாங்க வந்துட்டோம்ல, நாங்க பேசிக்கிறோம் பேசிக்கிறோம். ஓ ராமா, பில்டிங்ல வேலை நடந்துட்டு இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன். Sabitha Joseph, I warn you, இனிமே விஜயகாந்த் பத்தி ஒரு வார்த்தை பேசினா கிழிச்சு தொங்க விட்டுருவேன், தொங்க விட்டுருவேன் நானு, ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு மரியாதையே கிடையாது. ராதிகா விட்டு கொடுத்த வாழ்க்கையா பிரேமலதாவுக்கு? நான் விட்டு கொடுத்த வாழ்க்கை. ஒரு ராட்சசி கையில பிடிச்சு கொடுத்துடாம நான் தினம் தினம் அழுதுட்டு இருக்கிறேன். காரணம் அக்கா விஜயலட்சுமி, விஜயகாந்தோட அக்கா விஜயலட்சுமி. அவ துஷ்ட, அந்த குடும்பத்திலே வெறும் துர்ஜன்மம். அது இன்னொன்னு இந்த பால்ராஜன், அந்த ரெண்டு மகா துஷ்ட ஜென்மம். மிஸ்டர் சபிதா ஜோசப், இனிமே ராதிகா விட்டு கொடுத்த வாழ்க்கை தான் பிரேமலதாக்குங்கிற வார்த்தையை சொன்னீங்க, செருப்படி விழும், செருப்பு அடி விழும். நான் விட்டு கொடுத்த வாழ்க்கை அது. பாய்.